அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மூத்த குடிமக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரயில்வே கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் ரயில்வே கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் ரயில்களில் பல ஆண்டுகளாக மூத்த குடிமக்களுக்கு பயண கட்டணத்தில் 50% வரை சலுகை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் பெண்களுக்கு 50% சலுகையும், வயதான ஆண் மற்றும் திருநங்கைகளுக்கு அனைத்து வகுப்புகளிலும் 40% கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட்டது. சலுகையை பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது வரம்பு ஒரு பெண்ணுக்கு 58 வயதாகவும் ஆணுக்கு 60 வயதாகவும் இருந்து வந்தது. இந்த சூழலில் கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா பரவல் காரணமாக ரயில் சேவைகள் நாடு முழுவதும் 3 மாதங்கள் முற்றிலும் முடங்கியது. இதனால் ஏற்பட்ட வருவாய் இழப்பை சமாளிக்க மூத்த குடிமக்களுக்கான சலுகையை இந்திய ரயில்வே அப்போது ரத்து செய்தது. ஆனால் 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ரயில் சேவை முழுவதுமாக பழையபடி தொடங்கப்பட்ட நிலையில் இப்போது வரை மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டணத்தில் சலுகை வழங்கப்படவில்லை. அதே நேரம் 2022-23ஆம் ஆண்டில் சுமார் 2242 கோடி ரூபாய் கூடுதல் வருவாயை ரயில்வே ஈட்டியுள்ளது. இந்த நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது ஒவ்வொரு ரயில் பயணிக்கும் ரயில் கட்டணத்தில் 55% சலுகையை வழங்கி வருகிறது. சேரும் இடத்துக்கான ரயில் டிக்கெட் ரூபாய் 100 என்றால் ரயில்வே கட்டணம் ரூபாய் 45 மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இதன் மூலம் 55 ரூபாய் சலுகையாக அளிக்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க பரிசீலித்து வருவதாகவும் விரைவில் இதற்கான அறிவிப்பை வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளார். எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.